Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். காங்கிரஸ் கட்சியில என்ன மாதிரியான சூழல்கள் இருக்கு, பாஜகவுடைய வளர்ச்சி இப்படின்னு முழுமையாக தெரிந்த ஒரு அரசியல்வாதி நம்ம சந்திக்க போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
மேடம், ஃபர்ஸ்ட் உங்களுக்கான அறிமுகம் காங்கிரஸ் கட்சியில தான் உங்களுக்கு கிடைச்சிது. நீங்கள் நிற்கிற போதே வெற்றி கேண்டிடேட் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் நின்றீங்க, தொடர்ந்து வெற்றி. அதுக்கப்புறம் காங்கிரஸுக்கும் உங்களுக்கும் என்ன கசப்பு ஏற்பட்டுச்சு?
தொடர்ந்து வெற்றி பெறுறோம். அதற்குண்டான சட்டமன்ற கட்சி தலைவர் பதவிக்கும் தேர்ந்தெடுக்கப்படுறேன். தொடர்ந்து இரண்டு முறை தேர்வு செய்யப்பட்டும் கொடுக்கப்படல. ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்வு செய்யப்படுறப்போ மூத்த எம்எல்ஏ கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதை நான் ஏற்றுக்கிட்டேன். அப்பயும் ஒரே ஒரு தலைவரோட ஒரு மனமில்லாத ஒரு காரணத்தால் தான் அன்றைக்கும் அது கொடுக்காம இருந்தாங்க.
எது பதினொன்று சொல்றீங்களா?
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறில் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் தேர்வு செய்யப்பட்ட பொழுதும் அப்பயும் வந்து கொடுக்க மறுக்கிறாங்க.
பதினாறுல ம்
அதிக வாக்குகள் பெற்றும் சட்டமன்ற கட்சி தலைவர் பதவி ம மறுக்கிறாங்க. மூன்றாவது முறை ஒரு வாய்ப்பு வர்றப்பவும் தர மறுக்கிறாங்க. ஸோ இயல்பாகவே வந்து தலைமை பதவிகளுக்கு பெண்கள் வர்றதில் நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சியாக தான் காங்கிரஸ் தென்படுகிறது. அதனால தான் வந்து தொடர்ந்து மறுக்கப்பட்டுச்சு.
மூன்று முறை உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
அது வந்து சட்டமன்ற உறுப்பினராக நம்ம பணியாற்றியிருக்கோம். தலைமை பதவிகளுக்கு வர்றதுக்கு பெண்களுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் காங்கிரஸில் வந்து லாஸ்ட்டாக தலைமை பதவியில் இருந்தது வந்து அம்மையார் மரகதம் அம்மா தான். அவங்க அவங்க ஆமாம் ஆமாம் அவங்க காலத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட
மரகதம் சந்திரசேகர். இல்ல, அவங்க மரகதம் சந்திரசேகர் என்ன பதவியில இருந்தாங்க?
அவங்க காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தாங்க. அவங்களுக்கு அப்புறம் வந்து பெண் தலைவர்கள் யாருமே கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக பெண் தலைவர்கள் யாருமே வரல, வ இல்லை வரல.
மாநில தலைவர்கள் யாருமே.
அகில இந்திய அளவுலேயும் மாநில தலைவர்கள் பெண்கள் யாருமே கிடையாது. அப்படி ஒரு ஆமாம், சோனியா காந்தி மட்டும்தான் அகில இந்திய தலைவராக இருந்தாங்க.
சோனியா காந்தி இருந்தாங்கல்ல,
பெண்கள் எங்கேயுமே த தலைமை பதவிகளில் கிடையாது, இருக்க மாட்டாங்க. எப்போ உறுப்பினர்களாக இருப்பாங்க, இதாக இருப்பாங்க, கட்சியோட பல்வேறு பணிகளில் இருப்பாங்க. ஆனால் தலைமை பதவிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் கூட வர முடியாது.
அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு வந்து பெண்கள் வந்து இரண்டாம் தரமாக தான் அங்கே வைக்கப்படுவார்கள்.
எப்படி நீங்க தேசிய தலைவரே நீங்க இருந்த காலகட்டங்கள்ல சோனியா காந்தி அவங்க தான் இருந்தாங்க. அப்ப ஒரு தேசிய தலைவர் பெண்ணா இருக்கும்போது பெண்களுக்கு முன்னுரிமை இல்லாம இருந்து
இல்லை, அது கொடுக்கப்படலை. அது வந்து பெண்களுக்கு வந்து அந்த முன்னுரிமை வழங்குறதுல ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை அங்கே இருந்திருக்குமான்னு தெரியல.
கட்டமைப்பு
அந்த கட்டமைப்பு அப்படி இப்பயும் அப்படி தான். இப்பயும் வந்து அதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. பெண்கள் வந்து வெறும் ம மகிழா காங்கிரஸில் இருக்கலாம், இல்லை மகளிர் சார்ந்த அமைப்புகளில் இருக்கலாம், அவ்வளோதானே தவிர பெண்கள் வந்து பேரண்ட் பாடியிலேயோ இல்லை சட்டமன்ற த கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் இருக்க முடியாது, கொடுக்க மாட்டாங்க.
டாப் கமா ஓகே இருக்க முடியும்.
பதவியை இன்னொருத்தருக்கு தான் கொடுப்பாங்க, ஒரு ஆணுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ இப்போ தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்கவும் சரி, இங்கே வாய்ப்புகள் என்றைக்குமே மறுக்கப்படுற வாய்ப்புகள் தான். ஸோ அந்த தலைமை பண்புகளோடு இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்கள் பணியாற்றுவதற்கு தளம் என்பது இல்லாமல் இருக்குது.
ஆனா நம்ம ஒரு கமாண்டை சொல்லிட முடியாது இல்ல, காங்கிரஸ் கட்சியில் ஆணாதிக்கம் தான் அப்படின்னு ஒரு கமாண்டை சொன்னா எங்க தேசிய தலைவரே பெண் தான் அப்படின்னு ஈஸியா அவங்க உடைச்சிட்டு போயிரும்.
இப்போ அந்த பெண்ணையும் எடுத்துட்டாங்கல்ல, தேசிய தலைவர் இப்போ பெண் கிடையாது, அவங்களையும் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இப்போ இன்னொரு ஒரு ஆணை தான் கொண்டு வந்திருக்காங்க. நான் ரொம்ப பெண்களுக்கு இடம் தரல அப்படின்னு சொன்னதால தான் ஒரு கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் கூட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பெண்ணுக்கு கொடுத்தாங்க சீட்டு. நான் அந்த அந்த போர்க்குடியை தூக்குனதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் அந்த போர்க்குடியை தூக்குனதுனால கூட ஒரு ஒரு நபருக்கு உறுப்பினருக்காவது வேட்பாளர் கிடச்சிது, இல்லைன்னா அதுவும் கிடச்சிருக்காது. ஆகையால் இங்கே உள்ள சூழ்நிலை அப்படி தான் இருக்குது, கட்டமைப்பு அப்படி தான் இருக்குது.
நீங்க இப்போ பாத்தீங்கன்னா மாநில அளவுல மட்டும் இல்ல, டாப் கமாண்டு கூட ரொம்ப நெருக்கமா இருந்த ஒரு நபர். டெல்லி அரசியலையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நுட்பமா தெரியும். அப்படி இருந்தப்பறம் உங்களால வர முடியலையா?
அந்த சூழ்நிலை அங்கே தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கு. பிரச்சனைகளை நாம் எடுத்து சொன்னால் கூட அவங்களால நிவர்த்தி செய்ய முடியாத இடத்துல தான் அவங்க இருந்தாங்க. அப்படி ஒரு நெருக்கடி இருக்குது காங்கிரஸ் கட்சிக்குள்ள. குரூப்பிசம்னால தலைமை வந்து அதை அதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கும் இருந்துகிட்ருக்கு. குரூப்பிசம், கடுமையான குரூப்பிசமை தலைவர் யார் வந்தாலும் அவங்க மேலே சேற்றவாரி பூசுவாங்க. கட்சி வளர்ப்புக்காக முன்னெடுத்து செல்லணும்னு யார் நினைச்சாலும் அங்கே சாத்தியமற்ற ஒன்றாக தான் பார்க்க முடியும். சரியான தலைமை பதவிகளுக்கு சரியான நபர்களையும் கொண்டு வர மாட்டாங்க. அதனால் ஏற்படக்கூடிய குழப்பங்களும் நிறைய இருக்காங்க. நீங்கள் கரை சரியான நபர்களை பதவிகளுக்கு கொண்டு பொழுது அதற்குண்டான இசைவு கீழே தொண்டன் வரைக்கும் இருக்கும். ஆனால் அப்படி ஒரு இசைவு இல்லாத ஒரு சூழ்நிலை நிறைய குழுக்களாக மாறிடுது. கட்சி சின்ன சின்ன குழுக்களாக இயங்கு இயங்குது. அப்படி இருக்கும் பொழுது அங்கே உள்ள அந்த பிரச்சனை தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனை, தீர்த்தே வைக்க முடியாத ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆண்டாண்டு காலமாக அது பார்த்து நமக்கு வந்து இது வந்து வெறும் ஒரு சின்ன குழுவாக போயிட்டே இருக்கிற ஒரு கட்சி ஆகிப்போச்சு. குட்டி குட்டியாக குழுக்கள் தான் இயங்குது. இது வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு கட்சியாக இயங்கலை,
இப்ப காங்கிரஸ் வளரவே செய்யாதுன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க.
வளரவே செய்யலையே. அதுதானே இப்போ பிரச்சனையே. இப்போ அகில இந்திய அளவில் வளரவும் இல்லை, தமிழ்நாடு அளவில் எந்த வளர்ச்சியும் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் சரி, நம்ம அதில் எப்படியும் பயணிக்கிறதுல கட்சியுடைய வளர்ச்சிக்காக நாம் வந்து உழைக்கணுன்ட்டு கடுமையான என்னோடய உழைப்பையை நான் கொடுத்துருக்கேன். அதில் இருவேறு கருத்தில் காங்கிரஸில் இருக்கிற எல்லாருமே அதை ஏற்றுக்குவாங்க. அந்த சூழ்நிலையில் ஒரு மாற்று தேசிய கட்சி என்று பார்த்தா அது பாஜக தான். பாஜகவை பொறுத்தவரை நிறைய பெண்களை அவங்க சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகலாம் தேர்ந்தெடுத்தாலும் தேர்ந்தெடுக்கப்படலைனாலும் அவங்களுக்கு தலைமை பண்புகள் இருக்குன்னு தெரிஞ்சுட்டா அவங்கள தலைமை பதவிகளுக்கு கொண்டு வந்து அழகு பார்க்கிற கட்சி, இயங்க விடுற கட்சி. ஆகையால் தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய கட்சியில் தான் நம்ம பயணிக்கணும் அப்படின்ட்டு நான் ஒரு முடிவு பண்ணி தான் வந்தது.
ஒரு முடிவு பண்ணி இல்லை, அது நீங்கள் உங்களுடைய எம்எல்ஏ பீரியட் முடிஞ்ச பிறகு நீங்கள் யோசிச்சிருக்கலாம். எம்எல்ஏ இருக்கும்போதே நீங்கள் இன்னொரு கட்சிக்கு போகிறது
இல்லை, பாராளுமன்ற தேர்தலில் பங்களிப்பு இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை தரப்பட்டது. ஆனால் அதற்குண்டான வாய்ப்புகள் வந்து ஒரு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனால் போன பாராளுமன்ற தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ண முடியல.
நம்பிக்கைன்னா ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்களா?
ஒரு இசைவு இருந்தது, ஏதோ சூழ்நிலை மாற்றம்னால அப்போ எனக்கு கண்டெஸ்ட் பண்ண முடியாமல் ஏற்பட்டுச்சு.
பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இல்லாமல் விஜயதரணிக்கு அந்த தொகுதி வேட்பாளர்
அது கண்டெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அந்த சூழ்நிலையில் மாற்றம் இருந்தது. அவரே கண்டெஸ்ட் பண்ணுங்கிற ஒரு முடிவு எடுக்கப்பட்ட பிறகு நானும் அதை அதுக்காக இசைவு இசைவோடு அவருக்கு பணியாற்றினேன்.
இல்லைங்க, எம்எல்ஏ போஸ்டிங்க நீங்கள் அதுக்காக விட்டுருக்கீங்க, அது எப்படி நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கிட்டீங்க?
இல்லை, அது அரசியலில் எல்லாமே க ஒரு இது தானே. இப்போ நாம் அதை விட்டுட்டு வந்திருந்தா கூட அடுத்த கட்டத்துக்கு நம்மளை நகற்றி செல்வாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இன்றைக்கும் இருக்குது.
சரி, அப்போ எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நீங்கள் நிற்கல, ரெண்டாவது உடனே இடைத்தேர்தல்.
இல்லை, இடைத்தேர்தலில் நிற்க வேண்டாங்கிற ஒரு முடிவு ஏற்கனவே நான் எடுத்திருந்தேன். அவங்க கண்டெஸ்ட் பண்ணுறதுனா பண்ண சொன்னாங்க, வாய்ப்பை கொடுத்தாங்க. ஆனால் நான் நிற்கலைன்னு சொல்லியிருந்தேன்.
ஓகே, நின்னா எம்பி போஸ்ட்டுக்கு நிற்கிறேன்.
பார்லிமெண்ட்டுக்கு அந்த நேரத்தில் பார்லிமெண்ட் நிற்கணும்
உங்களோட கனவே அதான், உங்களுக்கு கனவே பார்லிமெண்ட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதான்.
பார்லிமெண்ட் நிற்கணும் அப்படிங்கிறதான் நான் யோ யோசிச்சிருந்தேன். அதற்குண்டான வாய்ப்புகள் அப்போ வ வழங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு கட்சிக்கு. இருந்தாலும் வரக்கூடிய காலங்கள் இருக்கு இல்லையா, அப்போது நிச்சயமாக அதற்குண்டான வாய்ப்புகள் வருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இனி கட்சியும் சரி, தேச பணியிலையும் மக்கள் பணியிலையும் என்னை நிச்சயமாக ஈடுபடுத்துவாங்க. அதற்குண்டான வாய்ப்புகளை விரைவில் தருவேன்ட்டு உறுதியாக மேலிடமும் சொல்லியிருக்காங்க.
இப்போ மற்ற மாநிலங்கள்லேருந்து கூட ராஜ்யசபா அதெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியும் செய்யலாம்.
அதெல்லாம் கட்சி எடுக்க வேண்டிய முடிவு, பார்ட்டி அந்த டெசிஷன் எடுக்கும், சில முடிவுகளை எடுப்பாங்க.
இப்போ உங்களால் காங்கிரஸ் கட்சியில் தேசிய தலைமைக்கு கூட போய் சோனியா காந்தி கூட போய் நீங்கள் நேரடியாக பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், மல்லிகார்ஜுன கார்கே கூட பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பாரதிய ஜனதால ஒரு தேசிய தலைமை கூட எளிதாக உங்களால் பேசிட முடியுமா?
இப்போ கூட போன இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி கூட மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களை சந்திச்சிருந்தேன். அங்கேயும் நான் எல்லாரையும் பார்த்துட்டு தானே இருக்கேன். சகஜமாக பேசுகிறாங்க, சாமானிய மனிதர்களாக இருக்காங்க. அதுதான் அந்த வித்தியாசம். அவன் அங்கே ஒரு ராயல்ட்டி இருக்கும் எப்பயுமே, காங்கிரஸில் ஒரு ராயலாக இருப்பாங்க.
காங்கிரஸ்ல
இங்கே அது அப்படி கிடையாது. இங்கே வந்து சாதாரண மக்களாக இருக்காங்க, நம்மள மாதிரியே இருக்காங்க.
எப்படி டிஃபரன்ஷியேட் பண்றீங்க அந்த ராயல்?
தெரியுது, தெ அந்த பேசுகிற விதம், நம்மளை நடத்துகிற விதம், அதெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து எப்பயுமே ஒரு ஆதிக்க சக்தியாக நமக்கு தோணும் போய் போன உடனேயே. ஆனால் இங்கே வந்து நம்ம மாதிரியே இருப்பாங்க.
நாம் எப்படி இருக்கோமோ நம்மள மாதிரியே ரிப்ளிகேட் பண்ணுவாங்க. இயல்பு தன்மை எல்லாமே நம்ம மாதிரி இருக்கும். நம்மளோட ஒரு சுப்பீரியர் ஆஃபீஸர் மாதிரி கூட இருக்க மாட்டாங்க. நம்ம மாதிரி திங்க் பண்ணுவாங்க. நம்மள மாதிரியே நம்மளுடைய கருத்துக்களை ஏற்றுக்கிறாங்க. நம்மளோட கருத்துக்களை வந்து ஆய்வு பண்ணுறதுல ஆர்வமாக இருக்காங்க. அதே மாதிரி அவங்க கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிறாங்க. இது வந்து பெருசாக காங்கிரஸ் இருக்காது. அங்கே எப்படின்னா நம்ம சொல்கிறத ஒரு சொ சொல்லிடணும், அதுக்கப்புறம் அவங்க என்னன்னு பார்க்கணும்னு சொல்லி ஷார்ட்டாக எல்லாத்தையும் முடித்து இது பண்ணுவாங்க. அவங்க வந்து அந்த ஒரு ராயல்ட்டி இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு ராயல் இது இருக்கும், அங்கே டச் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ராகுல் காந்தி எல்லாம் பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்னு ஒரு சாதாரணமாக எங்கேயோ ஒரு சாதாரண டீ கடையில் போகிறாங்க. பிரியங்கா சாதாரண ஒரு டீ கடையில் போகிறாங்க, சாதாரண வீட்டில் போய் உணவு அருந்துறாங்க.
அந்த நேரத்தில் எல்லாம் போவாங்க. தனிப்பட்ட முறையில் நம்மளை சந்திக்கும் போது அந்த மாதிரி இருக்காது இருக்காது நம்மளை அவங்க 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 உயரத்துக்கு நாம் யோசிக்க முடியாது. அவங்க கொஞ்சம் உயரத்தில் தான் இருப்பாங்க, நாம் கொஞ்சம் இதாக தான் இருப்போம். அந்த அந்த இயல்பை நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன். அதை நான் விமர்சனம் பண்ண விரும்பலை, பட் அதை ஃபீல் பண்ண முடியும்.
இப்போ சோனியா காந்தியுடைய லீடர்ஷிப்பில் தொடர்ந்து நிறைய சக்ஸஸ் இருந்துச்சு. அவங்க நைன்டி எயிட் நைன் நைனில் பிரசிடெண்ட்டாக வராங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி நான்காக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலாக இருக்கட்டும், பல சட்டமன்ற தொகுதிகளில் தொடர்ந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராகுல் காந்தி லீடர்ஷிப் ரெண்டுமே ஒரு பெரிய முரணாக இருக்க. சோனியா காந்தி அவ்வளவு பெரிய லீடராக இருந்தாங்களா when கம்பேர்ட்லி மற்ற லீடர் தாண்டி?
அவங்க பெண் தலைவர்களில் அவங்க ஒரு நல்ல இப்போ நீண்ட காலம் காங்கிரஸோடைய தலைவராக இருந்திருக்கிறாங்க. காங்கிரஸ்லேயே வந்து அதிக காலம் தலைவர் பதவியில் இருந்தவங்கன்னா அவங்க தான்.
பதவி நைன்டி எயிட்டில் வந்தாங்க இல்லையா?
ஆமாம், இருந்தாங்க. அவங்க பீரியடில் நிறைய மாநிலங்கள் ஜெயிச்சிச்சு. ஆனால் அதே அவங்க பீரியட்லேயே செகண்ட் பார்ட்டில் ஒட்டுமொத்த மாநிலங்களும் தோத்துச்சு. காங்கிரஸ் ஆட்சிக்கு இரண்டு மூன்றாவது முறையும் வர முடியல. இதுதான் சூழ்நிலை. அதனால் அது வந்து தனிப்பட்ட ஒரு நபரை நாம் சொல்கிறத விட ஒட்டுமொத்த காங்கிரஸ்லேயும் புரியோடி போய் கிடக்கிற கோஷ்டி பூசல் வந்து இந்தியா முழுக்க ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து தீரா வியாதி காங்கிரஸில்.
இன்னைக்கு ஜெயராம் ரமேஷ் இருக்க மாதிரி அன்னைக்கு அர்ஜுன் சிங், அப்படியே குலாம் நபி ஆசாத், பிரணாப் முகர்ஜி, நட்வர் சிங், இவங்கெல்லாம் ஒரு நிறைய லீடர்ஸ் ஒரு ஒரு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அது மாதிரியான ஒரு ஒரு டீம் இல்லையா காங்கிரஸ்?
அந்த டீம் எல்லாரையுமே வெறுப்பு காமிச்சு கோவத்தை காமிச்சு எல்லாரையுமே வந்து விரட்டி அடிச்சிட்டாங்க. ஒரு சின்ன கோட்டரி, ராகுல் காந்தி சுற்றி இருக்கிற ஒரு சின்ன வளையம், அந்த வளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் அந்த ஒட்டுமொத்த ஸ்டால்வார்ட்ஸையும் ஓட ஓட விரட்டிட்டாங்க கட்சியை விட்டு. அதுதான் உண்மை. நிறைய பேர் போயிட்டாங்க. கபில் சிபல் முதற்கொண்டு குலாம் நபி ஆசாத், இன்னும் பெரிய லீடர்ஸ் எல்லாருமே கட்சியை விட்டு மனத்தாங்களோட வெளியில் போய் இன்றைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் காங்கிரஸ் இன்றைக்கி நிறைய பெரிய தலைவர்களை இழந்துருச்சு. இன்றைக்கி இருக்கிற ஒரு சின்ன குழு தான் சுற்றி இருக்குது.
அந்த ராகுல் காந்தியை சுற்றி யார் அந்த ராகுல் காந்தியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த அது
ஒரு சின்ன ஒரு குழு சுற்றி இருக்கிற ஒரு சின்ன குழு, ஒரு ஒரு சின்ன ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் வந்து அதெல்லாம் தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா அந்த கூட்டம் யாருன்னு?
இப்போ குறிப்பிட்ட அந்த நபர்கள் பற்றி நம்ம பேசி என்ன பண்ண போகிறோம்?
இல்லை, முன்னாடி சொல்லுவாங்க ஒரு ஐந்து பேர் இருப்பாங்க, அதுல இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த இவருடைய மாதவராய் சிந்தியாவுடைய பையன், இவங்களாம் ஒரு சின்ன
அப்படி அவங்களெல்லாம் கூட விரட்டிட்டாங்க. அவங்கெல்லாம் கூட கிடையாது. இப்போ இப்போ இருக்கிறது ஒருத்தர் ரெண்டு பேர் தான். அவங்க பேச்சு மட்டும்தான் அவர் கேட்பார். இப்போ காங்கிரஸ்க்கு இவ்வளோ பெரிய சரிவு இருக்குன்னா காரணம் ராகுல் காந்தி சுற்றி இருக்கிற ஒரு சின்ன கூட்டம் தான். கூட்டம் கூட்டம்னு கூட சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு பேர் தான். அவங்களால தான் இவ்வளோ பெரிய சரிவை இன்றைக்கி காங்கிரஸ் சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
நிறைய இடங்கள்ல உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய ஒரு கேள்வியை நான் பார்க்குறேன். காங்கிரஸ்லேருந்து இவ்வளோ தைரியமாக வெளியே வந்தீங்க, பாஜகவில் எந்த பெரிய பதவிகளும் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு
விரைவில் கொடுப்பாங்க, நம்பிக்கையோடு இருங்கன்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் நம்பிக்கை கொடுத்துருக்காரு.
இல்லை காலம் நிறைய கேப்பு கிட்டத்தட்ட
ஒன் இயர் தானே ஆச்சு. நான் கா காங்கிரஸில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் பணியாற்றிய பிறகு தான் ஒரு எம்எல்ஏ சீட் கிடச்சிது. அதனால் ஓராண்டு காலம் காத்திருந்து நாம் அடுத்த பதவிக்கு உயர்ந்து போகிறதுக்கு கட்சி ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரும்ன்ட்டு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கிற இடத்துல அந்த நம்பிக்கையை நாம் வந்து வீணடிச்சிடக்கூடாது.
ஒருவேளை காங்கிரஸ் கட்சியில் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எம்பி பதவி கிடைச்சிருந்துருக்கலாம்ல.
தெரியாது அதெல்லாம் ஏஷியங்கள் தானே. எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, நான் வந்துட்டேன், அவ்வளோதான். அதனால் இப்போ இங்கே வந்து அதே பதவிகள் இங்கேயும் இருக்கும் இல்லையா? இவங்க கூட பயணிக்கிறதுல எனக்கு ஒரு நிறைவு இருக்குது.
இப்போ காங்கிரஸ் சித்தாந்தம் வேற, பாஜக சித்தாந்தம் வேற இல்லை.
ஆ தேசிய பயணம் அவ்வளோதான். இது அப்படி தான் பார்க்கணும். சித்தாந்தம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காங்கிரஸ் கொண்டு வந்த பல்வேறு விஷயங்களை பாஜக கைவிடலை. அதே மாதிரி பாஜக கொண்டு வந்த பல்வேறு விஷயங்களை காங்கிரஸும் கைவிடலை, கண்டினியூ தான் பண்ணியிருக்காங்க. ஆகையால் தேச நலன் கருதி தேசிய கட்சியில் பயணம்ங்கிறது சித்தாந்தத்துக்கும் அப்பாற்பட்டது. சித்தாந்த ரீதியாகவும் பாஜகவை பொறுத்தவரை இன்றைக்கி தன்னலமற்ற ஒரு தொண்டு நிறுவனங்கள் தான் இன்றைக்கி பாஜகவை சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்க பார்த்திங்கன்னா யாருக்குமே ஒரு சுயநலமே இருக்காது. அது ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கட்டும், இந்து முன்னணியாக இருக்கட்டும், விஸ்வ இந்து பரிஷத்தாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு அமைப்புகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவை தாங்கி நிற்கக்கூடிய அமைப்புகளாக இருந்தும் கூட இண்டிபெண்ட்டாக செயல்படுவாங்க. அவங்க யார் ஆட்சியில் இருந்தாலும் அவங்க இன்னதை மக்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ஆனால் பெரிய பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்கல்ல, இப்போ மணிப்பூரில் பெண்களுக்கு எதிரான பிரச்சனை இருக்கும்போது குரல் கொடுக்கல, அங்கே சென்று பார்க்கல அப்படின்லாம் ஒரு
ஆட்சியே அவங்க தானே இருந்தாங்க. இப்போ பாஜக தான் ஆட்சியில் இருந்தது. அதை கட்டுப்படுத்த நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இப்போ அவங்க ஜனாதிபதி ஆட்சிக்கான ஒரு தளத்தை கொடுத்துட்டாங்க. இனி ஜனாதிபதி ஆட்சியில் இப்போ அது கண்ட்ரோலில் வந்துருச்சு பாருங்கள். ஃபுல்லாக இந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்திருக்கு.
பெண்கள்
ஆமாம் ஆமாம் அந்த பெ பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு எல்லாமே உறுதி செய்யப்படுகிறது. இதுக்கப்புறம் தேர்தல் வந்து எவ்வாறாக இருக்குங்கிறது இதுக்கப்புறம் தான் பார்க்கணும்.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க மேடம், ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.